மதுரையில் தொடர் கனமழையால் மாடக்குளம் கண்மாய் நிரம்பிய நிலையில் பல்வேறு பகுதிகளில் வாழை மரங்கள் முற்றிலும் சேதமடைந்துள்ளன. இது தொடர்பான ட்ரோன் காட்சியை பார்க்கலாம். உள்ளது. இதனால் பள்ளி திறப்பதற்கு முன்பாக அய்யனார் வடிகால் வாய்க்காலை போர்க்கால அடிப்படையில் தூர்வாரி நீரை வெளியேற்ற உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ள விவசாயிகள் தங்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் அரசிடம் கேட்டுக்கொண்டுள்ளனர். காட்டுமன்னார்கோயில் பகுதியில் பெய்த அதீத கனமழை காரணமாக 4 நாட்களாக விவசாய நிலங்களில் வெள்ள நீர் வடியாததால் 5000 ஏக்கர் அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதன் விளைவாக கதிர்வரும் தருவாயில் இருக்கும் நெற்பயிர்கள் முற்றிலும் பாதிப்படைந்துள்ளது. இதனால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். அரசு உடனடியாக கணக்கீடு செய்து உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை மற்றும் ஃபெஞ்சல் புயல் காரணமாக இதுவரை 6,30,621 ஹெக்டேர் பரப்பளவில் பயிர்கள் சேதமடைந்துள்ளதாக வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam தெரிவித்துள்ளார். பருவமழை பாதிப்பு குறித்து காணொலி வாயிலாக அனைத்து மாவட்ட வேளாண்மை இணை இயக்குநர்கள், தோட்டக்கலைத்துறை துணை இயக்குநர்களுடன் அமைச்சர் MRK Panneerselvam ஆலோசனைக் கூட்டம் நடத்தினார். இதனையடுத்து வேளாண் துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தமிழகத்தில் டிசம்பர் முதல் வாரத்தில் ஏற்பட்ட ஃபெஞ்சல் புயல் காரணமாக 2,86,069 ஹெக்டேரில் வேளாண் பயிர்களும் 73,263 ஹெக்டேரில் தோட்டக்கலை பயிர்களும் சேதமடைந்துள்ளன என தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து பெய்த வடகிழக்கு பருவமழையால் 2,25,655 ஹெக்டேரில் வேளாண் பயிர்களும் 45,634 ஹெக்டேரில் தோட்டக்கலை பயிர்களும் சேதமடைந்துள்ளன. மொத்தம் இதுநாள் வரையில் 6,30,621 ஹெக்டேரில் பயிர் சேதம் ஏற்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விக்கிரவாண்டி மற்றும் அரகண்டநல்லூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் 2,906 மெட்ரிக் டன் வேளாண் விளைபொருட்கள் சேதமடைந்துள்ளன என்றும் பயிர் சேத பரப்பு கணக்கீட்டு பணியை 17ஆம் தேதிக்குள் முடித்து மாநில பேரிடர் நிவாரணத் தொகையை விவசாயிகளுக்கு விரைவாக பெற்றுத்தரும் வகையில் உரிய கருத்துருவை விரைவில் அரசுக்கு அனுப்ப வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். கணக்கீட்டின் போது பாதிப்படைந்த எந்த விவசாயியும் விடுபடக்கூடாது எனவும் கேட்டுக்கொண்டுள்ளார்.
விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டங்களில் வெள்ள நிவாரணம் கோரி போராடும் மக்களின் கோரிக்கையை அறிந்து சரி செய்ய வேண்டிய அரசு அவர்களை கைது செய்து ஒடுக்குமுறையை கட்டவிழ்த்து விடுவது கண்டிக்கத்தக்கது என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். ஒடுக்குமுறை மூலம் அடக்க நினைக்கும் அரசுக்கு மக்கள் பாடம் புகட்டுவார்கள் என கூறியுள்ளார். தங்கள் கிராமத்து கண்மாய்க்கு வரும் தண்ணீரை பக்கத்து ஊருக்கு திருப்பிவிட்டதாக கூறி ராமநாதபுரம் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட விவசாயிகளால் பரபரப்பு ஏற்பட்டது. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே உள்ள சிறுவயல் கிராமத்தைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட விவசாயிகள் மற்றும் விவசாய பெண்கள் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். தங்களது கிராமத்திற்கு கொடிக்குளம் பெரிய கண்மாயின் உபரி நீர் சிறுவயல் கண்மாய்க்கு வரத்து கால்வாய் மூலம் வருவது வழக்கம் என்ற நிலையில் தற்போது அதனை பக்கத்து கிராமமான கடம்பூர் கிராமத்தினர் தங்கள் ஊருக்கு திருப்பிவிட்டதால் தங்களுக்கு தண்ணீர் வரவில்லை என்று அவர்கள் குற்றம் சாட்டினர். இதனால் தங்களது பகுதியில் பயிரிட்டுள்ள 400 ஏக்கர் நெற்பயிர்கள் தண்ணீரின்றி வாடுவதாக வேதனை தெரிவித்த மக்கள் இதுகுறித்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் ஏரலில் வெள்ளத்தால் சேதமடைந்த தரைப்பாலம் தற்காலிகமாக சீரமைக்கப்பட்டு போக்குவரத்து தொடங்கியுள்ளது. தொடர் கனமழையால் தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு ஏரல் தரைமட்ட பாலத்தை வெள்ள நீர் மூழ்கடித்து சென்றது. இந்நிலையில் வெள்ள நீர் வடிந்த போதிலும் பாலம் பயன்படுத்த முடியாத அளவிற்கு சேதமடைந்திருந்தது. இதையடுத்து பாலம் தற்காலிகமாக சீரமைக்கப்பட்டு போக்குவரத்து தொடங்கியுள்ளது. இதனிடையே பாலத்தில் ஆய்வு மேற்கொண்ட ஊர்வசி அமிர்தராஜ் MLA உயர்மட்ட பாலம் சீரமைப்பு பணிகளை விரைந்து மேற்கொண்டு 3 மாதத்தில் போக்குவரத்து தொடங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்துள்ளார். பயிர்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை உள்ளிட்ட 13 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி உத்தரப்பிரதேசம் மற்றும் ஹரியானாவில் விவசாயிகள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். டிசம்பர் 6ஆம் தேதி முதல் டெல்லி நோக்கி செல்ல முயன்ற விவசாயிகள் மீது போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை வீசி கலைத்த நிலையில் ஹரியானா மாநிலம் அம்பாலாவில் விவசாயிகள் பஞ்சாப் ஹரியானா ஷம்பு எல்லை நோக்கி டிராக்டரில் பேரணியாக புறப்பட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.